நமக்கு கருங்கல் பெருமாங்குழியில் ஒரு பதினெட்டு சென்ட் இடம் விற்பனைக்கு வந்திருக்கு. இது வந்து பெரிய ரோடு, இருபது அடி ரோடு. இதுலேருந்து நம்ம இடத்துக்கு போகக்கூடிய வழிப்பாதை வந்து இதுதான். இதுதான் நம்ம இடத்துக்கு போகக்கூடிய வழிப்பாதை. நமக்கு இந்த ஒரு வழிப்பாதையும் தான் கொஞ்சம் சின்ன வழிப்பாதையாக இருக்குது. இடம் எல்லாம் அருமையான இடம். பக்கத்தில் எல்லாம் வீடுகள் தான். கண்டத்துக்கு நாலு பக்கத்துலேயும் சுற்றி சுற்றி வீடுகள் தான். பாருங்கள், பக்கத்தில் எல்லாமே சுற்றி சுற்றி பெரிய பெரிய வீடுகள் இருக்குது. இது வந்து வழிப்பாதை, நமக்கு டாக்குமெண்ட்டில் உள்ள வழிப்பாதை தான். எல்லா சைடுமே வீடு தான். இதுதான் நம்ம இடம். பதினெட்டு சென்ட் இடம். இடம் வந்து அருமையான இடம். எல்லா மரங்களும் நிற்கிது. தேக்கு நிற்கிது, மாவு, பிலாவு, தென்னு, வேப்பு எல்லா மரங்களும் நிற்கிது. ஒரு சின்ன ஒரு சீட்டு போட்ட வீடும் ஒரு வீடு இருக்குது. கரண்ட் இருக்குது, கிணறு இருக்குது, எல்லா வசதிகளும் இருக்குது. இதுதான் வீடு. வீடு வந்து சீட்டு போட்ட வீடு தான். அவங்க பவுண்ட்ரி எல்லாமே கெட்டி கிளியராக கிடக்க இடம். பதினெட்டு சென்ட் இடம். இது வந்து கிணறு. கிணத்துலேருந்து அவங்க இந்த தொட்டிக்கு வெள்ளம் அடிச்சிருவாங்க. போரு, இந்த மோட்ரு எல்லாமே இருக்குது.
ப்ளம்பிங் வேலையெல்லாம் பார்த்து தான் விட்டுருக்காவ. பாருங்கள், எல்லா மரங்களும் நிற்கிது. மாவு, பிலாவு, தென்னு, தேக்கு, வேப்பு எல்லா மரங்களும் நிற்கிது. வாழை எல்லாமே நிற்கிது. மொத்தம் பதினெட்டு சென்ட் இடம். அவங்க இந்த இடத்துக்கு கேட்கக்கூடிய அமௌண்ட் வந்து இருபத்தி ஏழு லட்ச ரூபா கேட்காவ. நேரே வந்து பேசுனா இதுலேயும் கொஞ்சம் குறைக்கு வாய்ப்பு இருக்குது. இனி வந்து இந்த இடமும் விற்க தான் கிடக்குது. உங்களுக்கு இந்த இடமும் வேணும்னு சொன்னால் நாங்கள் இதையும் சேர்த்து பேசி வாங்கி தந்துடுவோம். இதுவும் ஒரு நாலு சென்ட் போல் வரம் பார்த்துடுங்க. பாருங்கள், இந்த இடமும் கூட கிடச்சிட்டு இருந்துச்சுன்னா உங்களுக்கு கண்ட அருமையான கண்டம். இது வந்து நமக்கு கன்னியாகுமரி மாவட்டம் கருங்கல் பெருமாங்குழி, பெருமாங்குழியில் இருக்குது இந்த இடம். தேவை உள்ளவங்க நமக்கு ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள்.